முத்தையன்கட்டு பிரதேசத்திலே கபிலன் என்ற இளைஞன் துரதிர்ஷ்டவசமாக மரணித்திருந்தார். சம்பவத்தை பார்க்க நான் நேரில் சென்றபோது அவரது உறவினர்கள் எந்த விதமான எதிர்ப்புகளையோ என் மீது, என்னுடன் வந்தவர்கள் மீதும் பிரயோகிக்கவில்லை. அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த அரசாங்கம் இந்த தமிழ் மக்களை விரும்புகின்றதென்றும், அதேபோல் அங்கே நடைபெற்ற சம்பவமானது ஒரு தனிப்பட்ட சம்பவமாகத்தான் அவர்கள் கருதினார்கள். அங்கே அமைக்கப்பட்ட இராணுவ முகாமானது மக்கள் குடியிருப்பில் அமைக்கப்பட்டதன் காரணமாக எங்களது வேண்டுகோளுக்கிணங்க தற்போது அகற்றப்பட்டுள்ளது. அந்த காணியானது முப்பது ஏக்கர் விஸ்தீரணம் கொண்டது. அந்த இராணுவத்தினர் நான் நினைக்கின்றேன் இன்று ஃபுல்லாக முழுமையாக வெளியேறியிருப்பார்கள். வெளியேறிய பின்னர் அந்த காணியானது முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கையளிக்கப்பட உள்ளது. அவ்வாறு கையளிக்கும் போது அங்கே அந்த முகாமை எல்லையிடப்பட்ட, அதாவது தூண்கள், கம்பிக்கட்டைகளை கற்சிலை மடுவில் உள்ள கோயில் ஒன்றுக்கு சம்மளந்துழாய் ஆலய பிள்ளையார் ஆலயத்திற்கு வேலியிடுவதற்கு வழங்கிவிட்டு சொல்வதா செல்வதாகவும் கூறியிருந்தார்கள். உண்மையிலேயே அங்கே இடம்பெற்றது இனவாதமோ மதவாதமோ இல்லை. ஒரு எதிர்பாராத ஒரு சம்பவத்தின் மூலம்தான் இந்த இறப்பு நிகழ்ந்தது.